லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாத். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீய திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதృணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதேடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2112வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஏழாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியினுடைய முதல் பாசுரம் 661வது பெரிய திருமொழி பாசுரம். திருஅழுந்தூரை 40 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார் ஆழ்வார். அதிலே இது 21வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்தும்சம் கவிம் லோக திவாகரம் விஷகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்து அருளவேணும் துணிந்து. இதோ 661வது பெரிய திருமொழி பாசுரம். திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கு அரசே செய்ய கண்ணா உருவம் செஞ்சுடர் ஆழி வல்லானே உலகுண்ட ஒருவா திருமார்பா ஒருவர்க்கு ஆற்றி உய்யும் வகை என்றால் உடன் நின்று ஐவர் என்னுள் புகுந்து ஒழியாது அருவி தின்றிட அஞ்சி நின்றே அஞ்சி நின்னை அடைந்தேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற எம்மானே.
என் தலைவனே, திருவழுந்தூர் என்கிற திவ்ய தேசத்திலே மேற்கு பார்த்து நிற்கக்கூடியவனே, நீ திருவுக்கும் திருவானவன். திரு என்றால் பிராட்டியை குறிக்கும். பிராட்டிதான் எல்லாவற்றையும் ஆட்டி வைக்கிறாள் என்றால் பிராட்டியும் உன்னுள் அடக்கம் என்பதனால் திருவுக்கும் திருவாகிய செல்வா. திரு என்பதும் செல்வம் என்பதும் ஒரே பொருளை கொடுத்தாலும் பிராட்டி பெருமாளுடையவள் என்று சொல்வதிலே பிராட்டிக்கு சந்தோஷம். அதனால் திருவுக்கும் திருவாகிய செல்வா. தெய்வத்திற்கெல்லாம் அரசனை, 30 கோடி தேவர்களுக்கும் மூவருக்கும் சேர்த்து அவர்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடியவனே. செய்ய கண்ணா என்றால் புண்டரீகாட்சனே, அழகிய தாமரை போல் கண்ணுடையவனே. செஞ்சுடர் ஆழி என 1000 கோடி சூரியனையும் பிரகாசத்தையும் மறைக்கக்கூடிய ஆழி வல்லானே என்றால் வலது கரத்திலே சக்கரத்தை ஏந்தியவனே. உங்கள் பிரளய காலத்திலே இந்த உலகத்தை ஒரே வாயில் உண்டவனே, வயிற்றில் வைத்து காத்தவனே, திருவை எப்போது மார்பிலே தாங்கி இருப்பவனே. ஒருவர் செய்கிற தவற ஒருவர் செய்கிற ஆட்டத்தையே தாங்க முடியாது என்றால் என்னுடன் இருந்து கொண்டு இந்த பஞ்ச இயந்திரங்களான மெய், வாய், கண், செவி ஆகிய மெய், வாய், கண், செவி, மூக்கு ஆகிய இந்த 5 இந்திரியங்கள் படுத்துகிற பாடு சாமானியமானதல்ல. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையிலே என்னை இழுக்கிறது. என்னால் மேலேயும் போக முடியவில்லை, கீழேயும் போக முடியவில்லை. அவை படுத்துகிற பாட்டிலிருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக உன்னை நான் சரணடைந்தேன். திருவழுந்தூரிலே மேற்கு திசை நோக்கி இருக்கிற பெருமாளே என்று மனம் லௌகீக விஷயங்களிலே ஈடுபடுவதனால் ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். மனமானது, உடலானது அதனுடைய இஷ்டத்திற்கு கேட்கிறது, கண்ணானது அதை கண்டதை பார்க்கிறது, காதானது கண்டதை கேட்கிறது, மூக்கானது எல்லா விதமான துர்நாற்றங்களையும் சுவாசிக்கிறது, வாயானது பெருமாளை தவிர மற்றவற்றையெல்லாம் பேசுகிறது என்று அது அது அதனுடைய வேலையை மாற்றி மாற்றி செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒருத்தன் வந்து கஷ்டப்படுத்தினாலே பெரிய விஷயம்தான். என்னை இந்த சம்சார சாகரத்திலே முழுகடித்துவிட்டு விளையாட்டு காட்டுகிறாயே, இவைகள் செய்கிற கோராமையை என்னால் தாங்கவே முடியவில்லை, அதனால் உன்னையே சரணடைந்திருக்கிறேன் என்று திருவழுந்தூர் பெருமாளை பார்த்து சரணடைந்த பாசுரம். மகாலட்சுமிக்கும் லட்சுமி என்று பெயர் வர காரணமான செல்வனே, நித்திய தெய்வத்துக்கு அரசே என்றால் நித்திய சூரியர்களுக்கு தலைவனே, புண்டரீகாட்சனே, அழகிய அழகான உருவத்தை கொண்டதான மின்னக்கூடிய சுடர்மயமான திருவாழியை விடுவதிலே சமர்த்தனே. வல்லானே என்றால் சமர்த்தன் என்று பொருள். செஞ்சுடர் ஆழியை கையில் ஏந்தி இருப்பது மட்டுமல்ல, அது தேவைப்படுகிற நேரத்திலே பிரயோகம் செய்யக்கூடிய வல்லவனே. பிராட்டியை திருமார்பிலே எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறவனே, ஒரு இந்திரியத்துக்கே தப்பி பழிப்பதற்கு வழி இல்லாத போது 5 இந்திரியங்கள் என்னை நெருக்கி நெருக்கி என் பக்கத்திலே வந்து புகுந்து எப்போதும் அலைத்து கொண்டிருக்க அதற்கு அஞ்சி உன்னை நான் சரண் புகுந்தேன் என்று லௌகீக விஷயமான ஈடுபாடுகள் அதிகரிக்க அதிகரிக்க பெருமாளுடைய பக்தியானது நவுந்துவிடும். பெருமாளை நோக்கி நாம் ஒரு அடி செல்லுகிற போது நம்மிடம் லௌகீக விஷயங்கள் பல அடி பின்னால் போகும். ஆனால் அப்படி போக முடியாமல் தவிக்கிறேன் என்று ஆழ்வார் சொல்கிறார். அதனாலேயே உன்னை சரணடைந்தேன், மேற்கு திசையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற பெருமாளே என்று பெருமாளை துதி செய்த பாசுரம் இந்த பாசுரம். மேலும் இதிலே மூன்றாம் அடியிலே வரும் உய்யும் வகை என்றால் என்ற பாடம் பொதுவாக சொல்லப்படுவதாகவும் அது இந்த பொருள் கெட்டு போகும், அது சரியில்லை என்று சொல்கிறார் அனங்காச்சாரியார். ஒருவருக்கு ஆடல் கொடுத்து உஜ்ஜீவிக்கும் படியாய் இருக்கிறதில்லை என்று பெரியவாச்சான் பிள்ளைகளுடைய வியாக்கியானம். ஆகவே ஒருவர் காற்றி உபயம் வகை அன்றால் என்னும் பாடமே என்றால் என்ற பாடம் தவறு. ஒருவருக்கு ஆற்றி உய்யும் வகை அன்றால் என்னும் பாடமே பொருந்தத்தக்கது என்று அழகிய மணவாளஜியர் அன்று ஆள் என்று பிரிக்க ஆள் என்றால் ஐயோ என்று அர்த்தம் என்று சொல்லுகிறார். ஐவர் என்பது அக்ரணியாக இருக்கக்கூடிய பஞ்சேந்திரியங்களான மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகியவற்றை குறிக்க ஐவர் என்று சொல்வதற்கு காரணம், உயர்தனியாக சொல்வதற்கு காரணம் ஆழ்வார்களுக்கு அதன் மேல் இருக்கிற கோபத்தை காப்பதற்காக. ஒருவனை கோபப்பட்டால் அவன் ரொம்ப நல்லவன் சொல்றோம். அந்த கோபத்துல ஒரு கெடுதவன் கெட்டவனை பார்த்து அவன் ரொம்ப நல்லவன் சார் அப்படின்னா என்ன அர்த்தம்? கெட்டவன் அர்த்தம். அது மாதிரி ஐவர்னு உயர்தனை போல சொல்வதற்கு காரணம் இந்த 5 உடம்பில் இருக்கக்கூடிய இந்த பஞ்ச பூதங்களால் இயக்கப்படுகிற இந்த பஞ்ச உறுப்புகளும் செய்கிற சேஷ்டைகளினால் அதன் மீது மிகுந்த கோபம் கொண்ட ஆழ்வார் ஐவர் என்று உயர்தனியாக அதை சொல்லுகிறார். இதை திணை வழு அமைதி என்று இலக்கணம் கூறுவதாக பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். மீண்டும் ஒரு முறை பாசுரம். திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கு அரசே செய்ய கண்ணா உருவ செஞ்சுடர் ஆழி வல்லானே உலகுண்ட ஒருவா திருமார்பா ஒருவருக்கு ஆற்றியும் வகை என்றால் உடனின்று ஐவர் என்னுள் புகுந்து ஒழியா அருவி நின்றிட அருவி தின்றிட அஞ்சி நின்னை அடைந்தேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. காயேன வாச்சா மனசேந்திரியவா அபியாத்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாகி உலகத்தோட இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்னை நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.